ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா வாழைக்காய் வறுவல் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். Easy recipe. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். தோல் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தின்னா இல்லாமல் இதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் இதில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். ரொம்ப பொரிக்கக்கூடாது, பொரித்தா சிப்ஸ் மாதிரி ஆயிரும். இது முன்னும் பின்னுமாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி கட் பண்ணி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூனுக்கு குறைவாக பெருங்காயத்தூள் இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு கால் கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு குறைவான தீயில் வெந்து வரட்டும். இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொரித்து வச்சுருந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதே ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஸ்லிம்மே விட்டுருங்க. இப்போ அருமையாக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸி ரெசிபி தான். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது சாம்பார் ரசத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.